வெல்கம் டு அவர் ஆன்மீக களஞ்சியம் சேனல் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் நான்காம் அத்தியாயம் சௌந்தரிய லகரி அதில் நாமங்கள் குறைவாக வரும் நூல் வேடிக்கையாக ஆச்சரியமாக ஒன்று டைட்டிலில் திரிபுரசுந்தரியின் பெயரை நேராகச் சொல்லாத இந்த புதுமை ஸ்தோத்திரத்தின் முழு டெக்ஸ்டிலும் தொடர்ந்து வந்திருக்கிறது நூறு ஸ்லோகத்திலும் ஒரு இடத்தில் கூட திரிபுர சுந்தரி என்றோ வெறும் சுந்தரி என்றோ கூட வரவே இல்லை இந்த ரூபபேதத்திற்கே இன்னும் சில பேர்களும் உண்டு சிவனுடைய அநேக ரூபபேதங்களில் ஒன்றான நடராஜுவுக்கே சபாபதி சிதம்பரநாதன் சித் சபேசன் காண்டவராயன் என்றெல்லாம் பெயர்கள் இருக்கிற மாதிரி திரிபுர சுந்தரிக்கே லலிதாம்பா ராஜராஜேஸ்வரி காமாட்சி காமேஸ்வரி என்றெல்லாம் பெயர்கள் உண்டு அந்த பெயர்களிலையும் எதுவுமே சௌந்தரிய லகரியில் ஒரு இடத்தில் கூட வரவில்லை அடுத்தாற்போல் சிவானந்த லகரியை எடுத்துக்கொண்டால் ஈஸ்வரனுக்கே என்று இருக்கப்பட்ட சிவ பரமசிவ சதாசிவ சம்பு சங்கர பசுபதி மகாதேவ கிருஷ சாம்ப முதலான நாமாக்களில் ஏதாவது ஒன்று ஒவ்வொரு ஸ்லோகத்திலும் வந்திருக்கும் அப்படி ஒன்றில் இல்லாவிட்டால் கூட ஈடுகட்டுகிற மாதிரி இன்னொன்றில் இரண்டு மூன்று நாமாக்கள் வந்துவிடும் ரொம்ப ஜாஸ்தி வருவது சம்பு சம்போ சம்போ என்று கூப்பிட்டு அநேக ஸ்லோகங்கள் பண்ணியிருக்கிறார் அடுத்தபடி ஜாஸ்தி வருவது பசுபதி சிவ முதலிய நாமாக்கள் சிவனுக்கென்று பிரத்யேகமாக இல்லாமல் எந்த தெய்வத்துக்கும் பெயர் மாதிரி சொல்லும் சுவாமி விபு முதலான பதங்களும் கொஞ்சம் கொஞ்சம் அறிகின்றன ஆனால் வித்தியாசமாக சௌந்தரிய லகரியில் சுந்தரி வித்யைக்கு அதி தேவதையாக ஈர்க்கப்பட்டவளின் பிரத்யேக நாமாக்கள் எதுவும் வரவில்லை அம்பாளின் மற்ற ரூபபேதங்களுக்கு ஈர்க்கப்பட்ட நாமாக்களும் ரொம்பவும் கொஞ்சமாகவே வருகின்றன இருப்பதற்குள் ஜாஸ்தி வருவது கிரிசுதா ஹிமகிரிசுதா என்ற பேர்கள் சிவா பவானி உமா சதி பார்வதி சண்டி முதலான பேர்கள் ஒன்று இரண்டு இடங்களில் வருகிறது அம்பாளுடைய அதாவது பரமேஸ்வரனுடன் அபின்னமாக இருக்கப்பட்ட பராசக்தியுடைய பிரத்யேக பெயர் என்று சொல்ல முடியாமல் எந்த ஸ்திரீ தெய்வத்திற்கும் சொல்கிற ஜனனி மாதா அம்பா தேவி என்ற பெயர்கள் ஓரளவுக்கு வருகின்றனவென்றாலும் அதெல்லாமும் கொஞ்சம்தான் பிரத்யேக பெயர் பொது பெயர் எதுவுமே இல்லாமல் தான் ரொம்ப ஸ்லோகங்கள் இருக்கின்றன நாம ரசம் அதிகம் வந்துவிட்டால் கவிதா ரசத்தை அடித்துக்கொண்டு கொண்டு போய்விடுமென்றே இந்த ஸ்தோத்திரம் கவிதா ரச பிரதானமாகவே இருக்கணுமென்று அம்பாள் சங்கல்பமாயிருந்து நாமாக்களுக்கு ரொம்ப இடம் கொடுக்காமல் ஆச்சாரியாலை பாட பண்ணினாலோ என்னவோ சிவ சக்தியா என்று நூறு ஸ்லோகங்களில் முதலாவது ஆரம்பிக்கிறபோது அம்பாளின் பரம தாத்பரிய நாமாவான சக்தி என்பது வந்துவிடுகிறது சைவம் வைஷ்ணவம் மாதிரி அம்பாள் மதத்துக்கு சாக்தம் என்றே பேர் சக்தியினுடையது என்றே அதற்கு அர்த்தம் பிரம்மத்தின் சக்திக்குத்தான் அதாவது பவருக்கு எனர்ஜிக்குத்தான் அம்பாள் அம்பாள் என்று பேர் சொல்கிறோமாதலால் சக்தி என்பதுதான் அவளுடைய சாரபூதமான நாமா அந்த பேர் ஆரம்ப ஸ்லோகத்திலேயே வந்துவிடுகிறது அப்புறம் வரவில்லை அம்பிகையை அழைப்பதாக இல்லாமல் அவளது மந்திர அக்ஷரங்களை குறிப்பிடுவதான முப்பத்தி இரண்டாம் ஸ்லோகத்தில் சக்தி என்ற பதம் வருகிறது ஒரு ஸ்திரீக்கு மூன்று பருவங்களில் மூன்று விதமான உறவுகள் இருக்கின்றன முதலில் ஒரு தாயார் தகப்பனாருக்கு பெண்ணாக இருக்கிறாள் அப்புறம் பதிக்கு பத்னி அதற்கும் அப்புறம் குழந்தைகளுக்கு தாயார் நம் ஸ்தோத்திரத்தில் ரொம்பவும் கொஞ்சமாகவே நாமாக்கள் வந்தாலும் இந்த மூன்றையும் விட்டுவிடவில்லை அம்பாளை சாக்ஷாத் பரமேஸ்வர பத்னியாகவும் நம் அத்தனை பேருக்கும் தாயாராகவும் அதில் சொல்லி இருப்பது அவ்வளவு விசேஷம் இல்லை தேவிபரமான எந்த ஸ்துதியிலும் எந்த பாஷையில் உள்ளதானாலும் இந்த இரண்டை நிறைய சொல்லியிருக்கும் ஆனால் சௌந்தரிய லகரியில்தான் அதன் அநேக புதுமைகளில் ஒன்றாக இந்த இரண்டை விட அவளை புத்திரியாகச் சொல்லும் நாமாக்களே அதிகம் வருகிறது பர்வதராஜன் புத்திரி என்பதால் கிரிசுதா ஹிமகிரி சுதா சைலதனையா தரணி தரகன்யா பார்வதி என்றெல்லாம் பெயர்கள் வருகின்றன தான் பிறந்த மலை வம்சத்துக்கே அவள் வெற்றி கொடி என்ற அர்த்தத்தில் நகபதி பதாகா துகிநகிரி வம்ச துவஜப்படி என்றெல்லாம் கூட பெயர்கள் வருகின்றன சர்வலோக ஜனனீ வாஸ்தவத்தில் அந்த ஹிமவானுக்கும் தாயாரானவள் தானும் குழந்தையாக வந்த அதிசயத்தை நினைத்து அம்மாவை குழந்தையாக்கி அனுபவிக்கிற பாவத்தில் ஆச்சாரியால் இந்த பேர்களை அதிகம் சொன்னார் போலிருக்கிறது தெய்வத்தை பல பாவங்களில் வழிபடுவதில் நாம் குழந்தையாகவும் தெய்வம் தாயாகவோ அல்லது தந்தையாகவோ இருப்பதற்கு அபத்திய பாவம் என்று பேர் ஞான சம்பந்த அப்படி பாடினவர்தான் இன்னொரு கோடியில் தெய்வத்தை குழந்தையாக்கி நாம் தாயாக தந்தையாக கொஞ்சுவதற்கு வாத்சல்ய பாவம் என்று பெயர் பெரியாழ்வார் அப்படி நிறைய பாடியிருக்கிறார் திரிபுர சுந்தரி குழந்தை அம்பாள் இல்லை தேவர்கள் பண்ணிய யாகத்தில் ஞானாக்னியான சிதக்மியில் தோன்றுகிற போதே கல்யாண வயசு அடைந்த யுவதியாக அவதரித்தவள் திரிபுர சுந்தரி பாலாதான் குழந்தை அம்பாள் அதனால் ஸ்தோத்திரத்தின் டெக்ஸ்டில் அம்பாளை பத்னியாக மாதாவாக மகாசக்தியாக எல்லாம் தான் வர்ணித்திருக்கிறது இருந்தாலும் வாத்சல்யம் விட்டு போகப்படாதென்றே அவள் பெயரைச் சொல்கிற இடங்களிலாவது இருப்பதற்குள் நிறைய புத்திரி என்று சொல்லணுமென்றே இப்படி பேர்கள் போட்டார் போலிருக்கிறது ஆச்சாரியாலே பண்ணினது அந்த பாகம்தான் என்று பல பேர் நினைக்கிற உத்தராங்கம் பிற்பகுதி முதல் ஸ்லோகத்தில் கேசாதி பாத வர்ணனை ஆரம்பிக்கிற போதே ஹிமகிரி சுதே பனிமலை மகளே என்று குழந்தையாகத்தான் கூப்பிடுகிறார் அடுத்ததில் சிகுர நிகுரம்பம் தவ சிவே என்று சிவபத்னியாக சொல்லியிருக்கிறார் ஸ்தோத்திரத்தை முடிக்கும்போது கடைசி ஸ்லோகத்தில் தாயாராக ஜனனி என்று கூப்பிட்டு உன்னுடையதேயான வாக்காளான இந்த ஸ்துதி உனக்கே அர்ப்பணம் துவ தியாபிர் தவ ஜனனி வாசாம் ஸ்துதிரியம் என்கிறார் புத்திரியாய் ஆரம்பித்து பத்தினியாக கொண்டு போய் தாயாராக முடித்திருக்கிறார் தாயாராக சொல்லும்போது அம்பா மாதா என்று ஏதோ ஒன்று இரண்டு இடத்தில் சொல்லியிருந்தாலும் ஜனனி ஜனனி என்றே நிறைய சொல்லியிருக்கிறார் சகலமும் ஜனித்தது அவளிடம்தான் சகல ஜனங்களும் அவள் குழந்தைகளே என்பதில் மனசில் பதிந்து நிற்பதற்காகவே ஜனனி பதப்பிரயோகம் பண்ணியிருக்கலாம் பூர்வார்த்தமான முதற் பாதியான ஆனந்த லகரியின் கடைசி ஸ்லோக கடைசி வரியில் ஈஸ்வரனையும் அம்பாளையும் சேர்த்து சொல்கிற ஜனக ஜனனி என்றே சொல்லியிருக்கிறது மாதா பிதா என்பதை விட ஜனக ஜனனிக்கு விசேஷம் இருக்கிறது என்னவென்றால் மாதா பிதா என்கிற வார்த்தைகளுக்கு ரூட் வெவ்வேறாக இருக்கிறது அதனால் அர்த்தங்களும் வேறாய் இருக்கின்றன மாதா என்றால் தனக்குள்ளே அடக்கி கொண்டிருப்பவள் பிதா என்றால் பரிபாலிக்கிறவர் ஜனக ஜனனி என்ற வார்த்தைகள்தான் ஒரே ரூட்டில் பிறந்தவை பிறப்பிப்பது என்று அர்த்தம் கொடுப்பதான ஜன் என்ற ஒரே ரூட்டில் அந்த இரண்டு வார்த்தைகளும் உண்டாயிருக்கின்றன இந்த ஸ்தோத்திரத்தில் அம்பாளுடைய பெயர்கள் ரொம்பவும் குறைச்சலாகவே வருகின்றனவென்று சொல்லிக் கொண்டிருந்தேன் இது திவ்ய நாமாக்களிடம் எத்தனை கௌரவமும் பயபக்தியும் காட்ட வேண்டுமென்று நமக்கு தெரிவிப்பதாகவும் இருக்கிறது ஏதோ கிளிஞ்சலை வாரி இறைக்கிற மாதிரி நாமாக்களை அள்ளி வீசிவிடாமல் ரத்தனத்தை கொஞ்சூண்டு கண்ணில் காட்டிவிட்டு ஜாக்கிரதைப்படுத்தி விடுவது போல்தான் நாம ரத்தனத்தையும் அதன் மதிப்பறிந்து லேசாக காட்டி ரட்சிக்க வேண்டும் என்று தெரிவிக்கிறதாக வைத்து கொள்ளலாம் பதியின் பெயரை குருவின் பெயரை சொல்வார்களா அந்த மாதிரி ஆனால் இது அம்மான்னா அம்மாவிடம் சுவாதினம் எடுத்துக்கொள்ளலாமே என்றால் அம்மா என்று எத்தனை அன்பும் உரிமையும் எடுத்துக்கொண்டாலும் மரியாதை கெட்டு போகக்கூடாது இந்த அம்மா பிரேமை மயமான அம்மா மட்டுமில்லை மகா சக்தி படைத்து சர்வ லோகங்களையும் அடக்கி ஆள்கிற ராஜ ராஜேஸ்வரியாகவும் இருக்கிறவள் நாமத்திலேயே ஸ்ரீ மாதா என்ற உடனேயே அடுத்தாற்போல் ஸ்ரீ மகாராஜி மகாராணி சிம்ஹாசனேஸ்வரி என்று அவளுடைய அதிகார தோரணையைச் சொல்லும் பெயர்கள்தானே வருகின்றன அந்த ராஜ மரியாதை போகப்படாது என்று காட்டவே அதிகமாக பேர் சொல்லவில்லை என்று தோன்றுகிறது ரொம்பவும் அத்தியாவசியம் தவிர ராணி பெயரை சொல்வதில்லை ஹெர் மெஜஸ்டி என்றுதான் சொல்கிறது ஹரஹரங்கர ஜெய ஜெய்சங்கர ஹரஹர சங்கர ஜெய பெரியவாச்சரணம் இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கூடவே பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திவிடுங்க நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் மகாபெரிவ மகிமை மகாபிரிவ அருள்வாக்கு ஆன்மீக கதைகள் ஆன்மீக தகவல்கள் ஸ்லோகங்கள் ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க ஹரஹரஸ் சங்கர் ஜெய ஜெயஸ் சங்கர் ஹரஹரஸ் சங்கர் ஜெய ஜெய்சங்கர் மகா பெரியவாச்சரணம்